ஹலோ! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம். பாப்பா வந்து எங்க கிளம்பிட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்கிங் கிளம்பிட்டாங்க. ஏ, வாக்கிங்லாம் ஒரு பெரிய விஷயமா? இதுக்கெல்லாம் ஒரு வீடியோவா? அப்படின்னு நீங்கலாம் நினைக்கலாம். ஆமா, அது கொஞ்சம் பெரிய விஷயம் தான் உண்மையிலே எங்களுக்கு. முக்கியமா பாப்பாக்கு. ஏன்னா வந்து அவளுக்கு வாக்கிங் போறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கெல்லாம் வந்து அந்த காலத்துல நான் சின்ன வயசுல இருக்கும்போது ஊருக்கு போலாம், ஊர் அப்படிங்கிற ஒரு வார்த்தைய கேட்டாலே நான் பயங்கரமான சந்தோஷமாயிருவேன். என்ன கையிலேயே பிடிக்க முடியாது. அந்த மாதிரி இவ எப்படின்னா, வாக்கிங் அப்படிங்கிற வார்த்தைய கேட்டா பயங்கரமான சந்தோஷமாயிருவா. ஸோ அவளோட சந்தோஷத்துக்காகவே நாங்க டெய்லியும் அவள வந்து அப்படியே ஒரு வாக் கூட்டு போயிட்டு வந்துருவோம். ஸோ இந்த ஒரு ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே, ரொம்பவே ரொம்ப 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 நல்லாருக்கு. ஃபுல்லா பார்த்தீங்கன்னா, சுத்தி சுத்தி மரம், செடி, கொடி இதே தான் இருக்கு. ரொம்ப அருமையா இருக்கு. இயற்கைக்குள்ள வாழ்ற ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்களே பாருங்க எவ்வளோ அருமையா இருக்குன்னு. இந்த ஒரு காலகட்டத்தில பார்த்தீங்கன்னா, நெறைய பேருக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. இயற்கைய ரசிக்கிறதுக்கா இருக்கட்டும், இயற்கைய அனுபவிக்கிறதா இருக்கட்டும், வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. ஆனா, எங்களுக்கு வந்து கடவுள் அந்த ஒரு வாய்ப்ப வந்து குடுத்துருக்காங்க. ஸோ, ஏன் நம்ம அத மிஸ் பண்ணணும்? அத நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக, அது மட்டும் இல்லாம பாப்பாக்கும் கொஞ்சம் பிடிக்கும் அப்படி நடந்து போறது அவளுக்கு. அதனாலயும் நாங்க வந்து டெய்லியும் அப்படியே போயிட்டு வந்துருவோம். ஸோ இந்த ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா, அவ்ளோ டிராஃபிக்கே இருக்காது. டூ வீலர் போகும். மத்தபடி ஃபோர் வீலர்ஸ் அந்த மாரியான வெஹிக்கிள்லாம் அந்த சைடு வரவே வராது. அதுக்காக ரொம்ப பயமான ஏரியாவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படிலாம் இல்ல. நல்ல ஒரு சேஃபான ஒரு என்விரான்மென்ட் தான். நெறையா ஆளுங்கலாம் இருப்பாங்க. இந்த ஆடு, மாடு, கோழி, நாய் இதுக்கெல்லாம் பஞ்சமே இல்லாம இருக்கும். ஸோ இதெல்லாம் நாங்க பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. நாங்க மறுபடியும் இப்பதான் இதெல்லாம் நடந்து போற தூரத்துல இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாரி டிஃப்ரெண்ட்டா ஒரு ஒரு ஃபீல் அவ்வளோதான். இந்த மாடெல்லாம் அழகா கவுண்ட் பண்ணிட்டே அவ வந்துட்டே இருந்தா. அப்புறமா நாங்க ஃபைனலி வீட்டுக்கு வந்தாச்சு. Bye bye.